வணக்கம் நண்பர்களே. ஆடி மாசம் கூழ் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்? ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியலும் இருக்கு. ஆடி மாசம் வந்துடுச்சு. அம்மன் கோவில்களில் கூழ் படைத்து வழிபடுவதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த கூழுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு? ஆன்மீக காரணங்களோடு அறிவியலும் கலந்திருக்கும் இந்த கூழ் படைக்கும் வழக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்களா? ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். பார்வதி தேவி சிவபெருமானை வேண்டி தவம் செய்து வரம் பெற்ற மாதம் இது. அதனால் ஆடி மாதத்தில் அம்மனின் சக்தி அதிகமாக இருக்கும் என்று சொல்வார்கள். கூழ் படைத்தலின் ஆன்மீக பின்னணி. கூழ் படைப்பதற்கு இரண்டு முக்கிய ஆன்மீக கதைகள் உள்ளன. ரேணுகாதேவி கதை. முனிவர் ஜமதக்னியின் மனைவி ரேணுகாதேவி தீயில் கொப்புளங்கள் வந்து வேப்பிலையை ஆடையாக உடுத்தி பசிக்கு யாசகம் கேட்டு அரிசி, வெல்லம், இளநீர் கலந்து கூழ் செய்து சாப்பிட்டாராம். அவரது பக்தியில் மகிழ்ந்த சிவன் ரேணுகாதேவி மாரியம்மனாக வழிபடப்படுவார் என்றும் கூழ் அவருக்கு பிடித்த உணவாக இருக்கும் என்றும் வரமளித்தார். யமதர்மன் கதை. அன்னை பராசக்தி உலக உயிர்கள் மீது முத்துக்களை அம்மை நோய் போட்டபோது யமதர்மன் அம்மனின் மனதை குளிர்விக்க கூழ் படைத்து வழிபட்டாராம். அந்த வழிபாட்டில் மகிழ்ந்த அம்மன் ஆடி மாதத்தில் கூழ் படைத்து வழிபட்டால் வரம் தருவதாக வாக்களித்தார். கூழ் படைத்தலின் அறிவியல் காரணம். ஆன்மீக கதைகளைத் தாண்டி கூழ் படைப்பதில் முக்கியமான அறிவியல் காரணமும் உண்டு. ஆடி மாதம் என்பது தென்மேற்கு பருவமழை தொடங்கும் காலம். இந்த காலத்தில் நோய் பரவல் அதிகமாக இருக்கும். அம்மை, காலரா போன்ற நோய்கள் பரவ வாய்ப்பு அதிகம். கூழ் பெரும்பாலும் கேழ்வரகு, கம்பு போன்ற சிறுதானியங்களிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த தானியங்கள் சக்தி, நார்ச்சத்து, தாதுக்கள் நிறைந்தது. இது உடலுக்கு குளிர்ச்சி தந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். காலையில் வெறும் வயிற்றில் கூழ் குடிக்கும்போது அது உடலுக்கு தேவையான நீரேற்றத்தையும் ஆற்றலையும் கொடுக்கிறது. மேலும் அம்மன் கோவில்களில் கூழ் சமைத்து பலருக்கும் கொடுக்கும்போது அது சமூக ஒற்றுமையையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. அதாவது நோய் பரவும் காலத்தில் சத்தான, எளிதில் செரிக்கக்கூடிய உணவை எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுவது ஒரு சிறந்த ஆரோக்கிய நடைமுறை. இப்படித்தான் கூழ் அம்மனுக்கு பிடித்த உணவாக மாறியது. இதில் ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்துள்ளது. நீங்களும் இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் படைத்து அவரது அருளைப் பெற்று ஆரோக்கியமாக இருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.